தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தவெக நிர்வாகி போக்சோ சட்டத்தில் கைது. தவெக நிர்வாகி போக்சோ சட்டத்தில் கைது என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம்.
வேர்க்குதுமா, குளிர்காலம் ரொம்ப வெக்கக்காடா இருக்கு.
தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகி ஒருவர் போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். தென்காசி மாவட்டத்தை சார்ந்தவர் அல்அமீன். இவர் சங்கரன்கோவில் அருகே ஒரு பள்ளி மாணவிக்கு பாலியல் தொந்தரவு செய்ததாக கூறப்படுகிறது.
நறுக்கி போடுங்க சார்
அந்த மாணவி உறவினர்கள் காவல்துறையில் புகார் அளித்தனர். காவல்துறையினர் விசாரித்து அல்அமீன் அவர்களை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்தனர்.
அந்த அடுப்பே போட்டோம்.
தமிழக வெற்றி கழக நிர்வாகி அல்அமீன் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டது தென்காசி மாவட்ட தமிழக வெற்றி கழகத்தினர் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
போனை கொடுத்துருங்க.
இதனால் கட்சி தலைமைக்கு தகவல் கொடுத்தனர். தமிழக வெற்றி கழகத்தின் தலைமை அல்அமீன் அவர்களை அதிரடியாக கட்சியிலிருந்து நீக்கியுள்ளது. போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ள அல்அமீன் தமிழக வெற்றி கழகத்திலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். அவருடன் யாரும் தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டாம் என்று கட்சி தலைமை கேட்டுக்கொண்டுள்ளது.